இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் போக போகிறோம். வீடியோவை மறக்காமல் பார்த்துட்டு தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஆரணி புத்திர காமாட்சி அம்மன் கோவில். குழந்தை இல்லாமல் ரொம்ப வருஷமாக கஷ்டப்படுறவங்க, இல்லை குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க, அந்த மாதிரி எந்த வேண்டுதல் இருந்தாலும் இங்கே வந்து குழந்தை வரம் தரக்கூடிய புத்திரகாமேஸ்வரர் இங்கே அருள் புரிஞ்சிருக்கார். தசரத மன்னருக்கே வந்து இங்கே யாகம் பண்ணி அதோட பலனாதான் சிவபெருமானும் சக்தியும் அருள் புரிஞ்சு 4 பிள்ளைகள் பிறந்ததாக வந்து வரலாறு இருக்குது. இந்த கோவிலில் தான் எங்கள் மாமனார் மாமியாருக்கும் marriage நடந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக வாழ்ந்து முடித்தாங்க. இப்போ நம்ம வந்திருக்கிறதும் எங்கள் சின்ன மாமனார் பேரனோட மேரேஜுக்கு தான் வந்திருக்கோம். வேப்ப மரமும் அரச மரமும் ஒன்றா இருக்குது. முன்ன பின்ன எல்லாமே நாக சிலைகள் வச்சுருக்காங்க. இது கோவிலோட கோபுரம். இதுலேயே வந்து போட்டிருக்கோம் உங்களுக்கு புத்திரகாமேஸ்வரர்னு சொல்லிட்டு. ஆவணியில் வர லாஸ்ட் முகூர்த்தம்ன்றதுனால சண்டே ஒரே ரஷ்ஷு. 3-4 marriage வந்து ஒன்றா புக் பண்ணியிருந்தாங்க. எங்களோடது பார்த்தீங்கன்னா 6, 7:30 முதல் முகூர்த்தமே எங்களோடது தான். கல்யாணம் முடிஞ்சோன்னே கோவில் பிரகாரத்தை சுற்றி நம்ம சாமியை வேண்டிட்டு வந்தோம். இது கோவிலோட பின்பக்கம். புனரமைப்பு பணி நடக்கிறதுனால சுவாமியை வந்து தனியாக இங்கே வந்து எடுத்து வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. நான் கும்பாபிஷேகம் நடக்கிறப்ப உங்களுக்கு அந்தோட வீடியோவும் ஆட் பண்ணுறேன். மற்ற எல்லா விக்கிரகமும் துணி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கோவில். உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும். நவகிரகம், தசரதருக்கு எல்லாருக்குமே சொல்லி தனித்தனியாக மண்டபம் வச்சு சிலை வச்சுருக்காங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். marriage முடித்தோடனே அங்கேயே ரிஜிஸ்டர் வந்து சைன் பண்ணி வாங்கிக்கிட்டாங்க. வெளியே வரப்போ பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வேண்டி நாகத்துக்கு எல்லாமே மஞ்சள் குங்குமம் தண்ணியெல்லாம் விட்டு பண்ணி தொட்டில் மாதிரி கட்டி பூஜை பண்ணி வேண்டிகிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் இருந்தவர் 51 சுற்று சுற்றுமான்னு சொல்லிட்டு அந்த ப்ரொசீஜர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி நம்மளுக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சமாக ஷூட் பண்ணி எடுத்துட்டோம். வெளியூர் எங்கெங்கேருந்தோ இதை தெரிஞ்சு கேள்விப்பட்டு இந்த சுவாமியை வந்து வணங்கி குழந்தை பேர் பெற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் எதிர்க்கவே வந்து ரிசப்ஷன் நடந்த சத்திரம் எடுத்திருந்தனால பொண்ணு மாப்பிள்ளையை அங்கே கூட்டிகிட்டு வந்துட்டோம். திடீர்னு கரண்ட்டு போயிடுச்சு. சரி உள்ளே உக்காந்துட்டு இருக்கிறத நம்ம கோயிலாண்டே கொஞ்சம் நேரம் இருக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே காத்தோட்டமாக வெளியே இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஒரு marriage நடந்துச்சு. உள்ள கோவிலுக்குள்ளே காசு கட்டி நம்ம marriage பண்ணணும். அதுக்கு கூட இல்லாமல் வெளியே வந்து சிம்பிளாக ஒரு marriage, யாக குண்டம் வளர்க்குறதுக்கு ஒரு சின்னதாக கல் மாதிரி வச்சு ஐயர் இல்லாமல் பெரியவங்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக ஒரு marriage. சரி நம்மளும் ஆசீர்வாதம் பண்ணி மேரேஜை அப்படியே ஷூட் பண்ணி உறவு இல்லாதவங்களுக்கு ஒரு உறவாக நின்னது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. பார்த்துட்டு நாங்கள் சந்தோஷமாக திரும்பி சத்திரத்துக்கே ரிட்டர்ன் வந்துட்டோம். அன்றைக்கி காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் கேசரி, இட்லி, பொங்கல், சாம்பார், உளுத்த வடை, பூரி, வடகறி, சட்னின்னு சொல்லிட்டு திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். நான் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.